அவர்களை வளர்த்து விடுங்கள். பிள்ளைகளே, உங்களுக்கு ரெண்டு சொல். உங்கள் பெற்றோர் பெற்றோர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாத செய்திகளை என்னையும் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களைத்தான் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் பாடம் சொல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் தலையை தடவி அவர்களுக்கு சொல்லி நீங்கள் ஒரு புதிய உலகத்தை ஊட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள். ஒரு தங்கச்சாவி உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது. உங்கள் உங்கள் பொன்னும் பொருளும் அறிவும் உள்ள உங்கள் உலகம் பூட்டி கிடக்கிறது. அந்த பூட்டி கிடக்கிற பூட்டி கிடக்கிற அந்த பூட்டுகளை வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு, எங்கள் அறிவு பிள்ளைகள் வாழ்க, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் வாழ்க, திருவள்ளூர் மாவட்டம் வாழ்க. என்னை அடிக்கடி அழையுங்கள், நான் அன்போடு உங்களோடு பேசுவதற்கு காத்திருக்கிறேன். வணக்கம், வாழ்க, நன்றி.
மாவட்ட நிர்வாகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை கரங்களை தட்டி நமது நன்றியை வெளிப்படுத்தலாம். கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் புத்தகங்களை வழங்குவார். அரசு ஆதி திராவிடர் நல கல்லூரி மாணவியர் விடுதிக்கு புத்தகங்களை விடுதி காப்பாளினி திருமதி ராஜலட்சுமி அவர்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அரசு ஆதி திராவிடர் நல கல்லூரி மாணவ மாணவியர் விடுதிக்கு புத்தகங்களை விடுதி காப்பாளினி திருமதி ராஜலட்சுமி பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அரசு உயர்நிலைப் பள்ளி அமிர்தாபுரம் தலைமை ஆசிரியர் திரு வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அரசு உயர்நிலைப் பள்ளி அமிர்தாபுரம் தலைமை ஆசிரியர் திரு வெங்கடேசன் அவர்களை புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்படும் நூலகம் ஆண்டார்குப்பம் ஊராட்சி ஊராட்சி செயலர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். குப்பம் ஊராட்சி செயலர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. எழுத்தாளர் செங்கதை சண்முகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுத்தாளர் செங்கதை சண்முகம் அவர்களுக்கு பத்மபூஷன் கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் புத்தகங்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
திரைப்பட பாடல்களை எழுதி பல வெற்றி படங்களை திரைத்துறையில் உருவாக்கிய மாமேதை, பல்வேறு நாவல்கள், கட்டுரைகள், தன் வரலாறு உள்ளிட்ட மாபெரும் படைப்புகளை உலகத்திற்கு அளித்த மிகப்பெரிய எழுத்தாளர், ஆயிரக்கணக்கான கவிதைகளின் சொந்தக்காரர், மிகச்சிறந்த பேச்சாளர் என பன்முகத்தன்மை மிக்க கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் இந்த புத்தக திருவிழாவில் பங்கு பெற்று சிறப்புரையாற்றி திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் புத்தக திருவிழாவிற்கும் பெருமை சேர்த்தமைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தாது என்பது என் கருத்து. ஆனால் இருமொழி கொள்கை என்பது இந்தியாவுக்கே பொருந்தும் என்பது என் கருத்து. ஏனென்றால் இருமொழி கொள்கை என்றால் எல்லா தேசிய இனங்களின் தாய்மொழியும் காப்பாற்றப்படும். பிறகு உலகத்தோடு உறவு கொள்ள ஆங்கிலம் என்ற துணை மொழியும் பாதுகாக்கப்படும். எனவே இந்த இரண்டு மொழிகளையும் கற்றுக்கொண்டால் இந்தியாவுக்கே பொருத்தமான ஒரு மொழிக் கொள்கையாக அது இருக்கும். மும்மொழி கொள்கை என்பது சிலருக்கு பாதிப்பு, பலருக்கும் பாதிப்பு என்பதாக முடியும். அருமை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் நம்முடைய சிதம்பரம் அவர்கள் சொல்வது மாதிரி வட இந்தியாவில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறதே தவிர மும்மொழி கொள்கை இல்லை, இருமொழி கொள்கை இல்லை. தாய்மொழியில் மட்டுமே அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் தாய்மொழியோடு ஆங்கிலத்தையும் படித்துக் கொள்வதனால் உலகத்தை ஆள்கிறார்கள். ஒரு சின்ன ஓட்டை இன்னொரு பெரிய ஓட்டை, இரண்டின் வழியாக சின்ன பூனையும் போய்விடும், மிகப்பெரிய பூனையும் உள்ளே போய்விடும் என்பது மாதிரி தாய்மொழியாகிய தமிழ், அப்புறம் உலக மொழியாகிய ஆங்கிலம் என்ற இரண்டு துளைகளின் வழியே இந்த ஒட்டுமொத்த மனித சமூகமே பயணப்படும் என்பது என் எண்ணம். எனவே தாய்மொழியின் கருத்துக்களை, தாய்மொழியினுடைய பெருமைகளை உயர்த்தி பிடிப்பதற்கு இருமொழி கொள்கைதான் இயல்பானது, ஏதுவானது.
ஐயா, இந்த திருக்குறளை வந்து ஐம்பத்தி நாலு மொழியில மொழிபெயர்க்கிறதுக்காக பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து ஐயா?
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியால் பாடப்பட்ட திருக்குறள் தான் சென்று சேர வேண்டிய தூரத்தை இன்னும் அடையவில்லை என்பது எங்கள் கருத்து. அந்த கருத்தை சரி செய்யும் விதமாக, அந்த கருத்துக்கு இன்னும் ஊட்டம் சேர்க்கும் விதமாக முதலமைச்சர் அவர்கள் திரு திருக்குறளை பல மொழிகளிலும் மொழிபெயர்ப்பதற்கு ஆணையிட்டிருக்கிறார், நிதி ஒதுக்கி இருக்கிறார். இது திருவள்ளுவருக்கு பெருமை என்பதை விட தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.